திமுகவினர்களுக்கு எப்பொழுது எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கடி யாராவது ஒருத்தரை விட்டு இந்த மாதிரி ஒரு கொச்சையாக பெருந்தலைவரை பற்றி பேசுவாங்க. இன்னைக்கு உண்மையான காமராஜர் பக்தர் இருக்கக்கூடிய ஜனதா தளத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தான் இன்னைக்கு கொதிச்சு போய் நாங்கள் நிற்கிறோம். திருச்சி சிவா அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும்.
தமிழக ஜனதா தளம் கட்சியின் தலைவர் ராஜகோபால் அவர்களை சந்திக்கொள்ளும். வணக்கம் சார்.
வணக்கம் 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 வணக்கம்.
திருச்சி சிவா அவர்கள் வந்து காமராஜரை பற்றி ஒரு அவதூறு செய்தி பரப்பு இப்போ பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. அப்படி இவர் காமராஜருக்கு வந்து ஏசி இருந்தால் தான் தூங்குவாருன்னு இது உங்களுக்கு தெரியுமா?
அதாவது பெருந்தலைவர் காமராஜரை பற்றி வந்து திருச்சி சிவா இவ்வளவு தூரம் அவதூறு பரப்ப வேண்டிய அவசியம் இல்லை. பெருந்தலைவர் காமராஜர் எப்படிப்பட்ட தலைவர்? அதாவது 9 ஆண்டுகள் வந்து சிறையில் இருந்து இந்த சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு இந்த நாட்டை வந்து 9 ஆண்டுகள் ஆட்சி செய்து பல்வேறு திட்டங்களை மக்களுக்காக கொடுத்த ஏழ்மையாக எளிமையாக வாழ்ந்த ஒரு பெருந்தலைவரை பற்றி அவதூறாக இப்பொழுது வந்து திருச்சி சிவா அவர்கள் பேசுவது எந்த விதத்தில் நியாயம்? அதாவது இந்த திமுகவினர்களுக்கு எப்பொழுது எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கடி யாராவது ஒருத்தரை விட்டு இந்த மாதிரி ஒரு கொச்சையாக பெருந்தலைவரை பற்றி பேசுவாங்க. காமராஜர் எப்போ வந்து ஏசி கேட்டார்? கடைசி காலத்தில் வந்து 1970 அவர் இறப்பதற்கு முன்பாக 3 மாதங்கள் ஏறக்குறைய அந்த நெருக்கடி நிலை அறிவித்த காலம் அவர் வீட்டை விட்டு வெளியில் போனதே கிடையாது. எங்கே போய் தங்கினார் அவர்? எந்த கெஸ்ட் ஹவுஸில் போய் தங்கினார்? எந்த ஏசியில் போய் தங்கினார்? இது அப்பட்டமான ஒரு பொய்யை வந்து இன்றைக்கு வந்து சிவா அவர்கள் வந்து சொல்லியிருக்கார். இதை வந்து வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இது கண்டிக்க வேண்டியவர்கள் வந்து காங்கிரஸ்காரர்கள், இந்திரா காங்கிரஸ்காரர்கள். காமராஜரை வைத்துக்கொண்டு பேரை வைத்துக்கொண்டு வியாபாரம் நடத்துகின்ற இந்திரா காங்கிரஸ்காரர்கள் இதை கண்டிக்காமல் இன்றைக்கு அவர்களோடு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவுக்கு எழும்பி வர வேண்டாமா? பெரிய போராட்டங்கள் நடத்த வேண்டாமா? ஏன்னா அவங்களுக்கு அந்த உணர்வே இல்லை. இன்னைக்கு உண்மையான காமராஜர் பக்தர் இருக்கக்கூடிய ஜனதா தளத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தான் இன்னைக்கு கொதிச்சு போய் நாங்கள் நிற்கிறோம். அதனால் வந்து திருச்சி சிவா பேசுறது வந்து எந்த விதத்தில் ஏற்பக்கூடிய அல்ல, ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. அவர் வந்து பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். காமராஜருடைய தொண்டர்களுடைய மனதெல்லாம் புண்படுத்தி இருக்கிறது இன்னைக்கு. அவர் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதை தமிழக ஜனதாதள சார்பிலே கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்லை, இந்த ஜனநாயகத்தை காப்பதற்கு கருணாநிதி உங்களால் தான் முடியும் என்று கையை பிடித்து கொண்டாராம். இது பொய்யிலும் பொய். அந்த மாதிரி எந்த சூழ்நிலையிலையும் பெருந்தலைவர் காமராஜர் வந்து அந்த மாதிரி வந்து கலைஞரை பார்த்து சொன்னதே இல்லை. இப்படியெல்லாம் பொய் வதந்திகளில் பொய் செய்திகளை எல்லாம் தொடர்ந்து வந்து இந்த திமுகவினர் வந்து பரப்புவது வந்து நல்லதல்ல. இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். திருச்சி சிவா அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏற்கனவே இந்த திமுகவை சேர்ந்த ஒரு ராஜீவ்காந்தி என்ற ஒரு தம்பி, அவங்க மாணவர் அணியில் இருக்காருன்னு நினைக்கிறேன், மிகப்பெரிய ஒரு வடிகட்டிய பொய்யை சொன்னார் ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்பாக.
குடியாத்தம் பை எலெக்ஷனில் வந்து காமராஜருக்காக தொகுதியை வந்து நாங்கள் தான் விட்டு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பட்டமான பொய். குடியாத்தம் பை எலெக்ஷனில் காமராஜர் நின்னார். அந்த தொகுதி வந்து ஏற்கனவே காங்கிரஸ் வெற்றி பெற்று அங்கே வந்து அருணாச்சல முதலியார் என்பவர் எம்எல்ஏவாக இருந்தவர். அவர் ரிசைன் பண்ணி அந்த தொகுதியை வந்து காலி பண்ணி கொடுத்து அதில் தான் காமராஜர் நின்னாரே தவிர இவங்க ஏதோ காமராஜருக்கு உதவி செய்து இவரை வந்து பை எலெக்ஷனில் ஜெயிச்சு கொண்டு வந்ததாக சொன்னாங்க. இது ஒரு 6 மாதத்துக்கு முன்னே நடந்தது. இப்போ திருச்சி சிவா வந்து இப்படி ஒரு பொய்யை சொல்லியிருக்காரு.
தொடர்ந்து ஏன் இப்படி
தொடர்ந்து அவர்கள் வந்து காமராஜருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய அளவில் வந்து பேசுவது சரியல்ல. அது ஏதோ உள்நோக்கத்தோடு அவர்கள் பேசுகிறார்கள் என்பதுதான் நினைக்கக்கூடுகிறது.
இல்லை, இப்படி இருந்தும் காங்கிரஸ் வந்து ஒரு எதிர்ப்பு தமிழக காங்கிரஸ் தலைவரோ இல்லை காங்கிரஸ் மேலிடமோ இதை பற்றி ஒன்றும் உங்க தெரிவிக்கலை.
அதாவது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கொள்ள, காங்கிரஸ், அதாவது இப்போ இருக்கக்கூடிய காங்கிரஸ்ன்றது 1969 காங்கிரஸ் உடைந்த பிறகு இந்திரா காங்கிரஸ், ஸ்தாபன காங்கிரஸ், ஸ்தாபன காங்கிரஸில் இருந்தவர் தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். ஸ்தாபன காங்கிரஸ் இருக்கின்ற பொழுது 1975 நெருக்கடி நிலை வருகின்ற பொழுது இந்திரா காங்கிரஸ்காரர்கள் மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் கைது செய்தார்கள். ஆச்சாரியா கிருப்லானி போன்ற ஜேபி போன்ற தலைவர்கள் எல்லாம் கைது செய்கின்ற பொழுது அந்த மனம் வெந்து தான் அவர் வந்து கடைசி நேரத்தில் வந்து உயிர் விட்டாரே தவிர, ஆக இப்போ இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்களுக்கு அவரை பற்றி தெரியாது. ப. சிதம்பரம் போன்றவர்களெல்லாம் வந்து காமராஜர் உயிரோடு இருக்கின்ற பொழுதே இந்திரா காங்கிரஸ் போனவர், காமராஜர் எதிர்த்து இந்திரா காங்கிரஸ் போனவர். அவங்களுக்கெல்லாம் காமராஜருடைய உணர்வு எப்படி வரும்? அதை பின்பற்றி வரக்கூடியவங்க தான் இப்போ இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்கள். இப்போ செல்வ பெருந்தகைக்கு என்ன காமராஜரை பற்றி என்ன தெரியும்? காமராஜரை பற்றி தெரியாத அறியாதவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து காங்கிரஸில் வந்து கோல் வச்சு உக்காந்துருக்காங்க. காமராஜர் பேரை பயன்படுத்தி இன்னைக்கு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இந்திரா காங்கிரஸ்காரர்களுக்கு அந்த உணர்ச்சியும் உணர்வும் எதுவுமே இருக்காது.
இதை எதை மடைமாற்றுவதற்காக இதெல்லாம் பேசுகிறாங்க தான் நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ அவங்களுக்கு என்னென்னா, இப்போ அரசியல் சூழல்கள் வந்து இப்போ எப்படியோ போயிட்டு இருக்கு. இப்போ 3 அணியா 4 அணியா அப்படின்ட்டு இப்படியெல்லாம் போய் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து எப்படியாவது வந்து எல்லாருமே வந்து ஆட்சியில் பங்கு கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு வந்து வந்துடுச்சு. இப்போ அந்த உணர்வு வரதுனால இப்படி ஏதாவது பண்ணி ஏதாவது இப்போ ஒரு த்ரெட் பண்ணி வழி கொண்டு வரணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் களை போடுறாங்க.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா காமராஜர் ஒரு சமூகம் சார்ந்த நாடாருங்கிறதுனால அந்த சங்கங்கள் ஒரு சில சங்கங்கள் தான் போராடுது. மற்றபடி காங்கிரஸிலே இருந்து பெரும் முதலீட்டு
அதுதான் மிகப்பெரிய துரதிருஷ்டம்னு சொல்றேன். அதாவது காமராஜர் வந்து ஒரு சமுதாயத்துக்கோ ஒரு ஜாதிக்கோ தலைவர் அல்ல, அவர் மக்கள் தலைவர், எல்லாருக்கும் உண்டான தலைவர், எல்லாருக்கும் உண்டான பணிகளை செஞ்சவர் வந்து.
ஆக அவரை இந்த விஷயத்துக்கு வந்து எதிர்த்து களத்தில் இருக்கக்கூடிய முதல் ஆள் அவங்க காங்கிரஸ்காரங்கள் தான் இருக்க முடியும். ஆனால் அவங்க வந்து இதை பற்றி கவனிக்கவே கவனிக்கல. பேருக்கு ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அதில் வந்து திருச்சி வேலுசாமி மாதிரி போகிற தலைவர்கள் தவிர வேறு யாருமே அங்கே வந்து குரல் கொடுக்கல. இதுதான் மிகப்பெரிய துரதிருஷ்டம். அவங்களுக்கு வந்து ஒரு 10 எம்எல்ஏ வேணும், 15 எம்எல்ஏ வேணும் கூட்டணியில். அதனால் வந்து திமுகவை பகைச்சிக்கூடாது அப்படின்றதுனால அவங்க வந்து அமைக்க வாசிக்கிறாங்க. இதுதான் உண்மை. திருச்சி சிவா என்பவர் வந்து பகிரங்க மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் பெருந்தலைவர் காமராஜருடைய புகழை பாடுகின்ற தமிழகத்தில் உள்ள காமராஜர் தொண்டர்கள் சும்மா இருக்க மாட்டார்கள். இனிமேல் இந்த பிரச்சனையை பூதாகரமாக ஆக்குவார்கள். ஆகவே சிவா அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என தமிழக ஜனதாதள சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இது தேர்தலில் இதோட பாதிப்பு
நிச்சயமா எதிரொலிக்கும்.
வேற
தேர்தலில் இது வந்து இந்த இஷ்யூ வந்து நிச்சயமா எதிரொலிக்கும்.
இது வந்து திமுகவுக்கு ஒரு பாதிப்பை
நிச்சயமா பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா காமராஜரை தெய்வமாக மதிக்கின்ற மக்கள் இன்னைக்கும் இருக்கிறார்கள் நாட்டில். ஆனால் வந்து குறிப்பாக வந்து தென் மாவட்டங்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அதனால் நிச்சயம் இது வந்து தேர்தலில் எதிரொலிக்கும்.
இல்லை, இது இப்போ காமராஜர் மட்டும் இல்லாமல் எந்த ஒரு அந்த மறைந்த தலைவர்களை திமுக தொடர்ந்து இது மாதிரி தான் வஞ்சித்து வருகிறது, பேசி வருகிறது.
ஆமாம், அது அவங்களுடைய வாடிக்கையாகவே இருக்கிறது. அது வந்து மிகப்பெரிய தவறு. இப்போ மறைந்த தலைவர்களை பற்றி இந்த மாதிரி வந்து இப்போ கொச்சையாக பேசுவது, அவதூறாக பேசுவது என்பது வந்து அவனுக்கு வந்து இயல்பான வாடிக்கையாக இருக்கிறது. அந்த போக்கை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்.
நன்றி சார்.
ரைட், வணக்கம் வணக்கம்.